ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும். நம்பர் 6, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை 2.
இதுல முழுக்க முழுக்க பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களோட பசு நெய்யில தான் அத்தனையுமே உற்பத்தி பண்றதுனால உங்களுக்கு வந்து சுவையும் நல்லா இருக்கும், எந்த விதமான உடல் குறை வரவே வராது, எந்த ஒரு கெமிக்கல் இயற்கை அது செயற்கை ரசாயனங்கள்லாம் எதுவுமே சேர்த்தல. இதுலயே பாரம்பரிய முறை மிக்க நம்ம வந்து கோல்டு பிரஸ்டு ஆயில்னு சொல்லக்கூடிய மர செக்கில் உற்பத்தி பண்றக்கூடிய எல்லா வெரைட்டியான எண்ணெயும் உற்பத்தி பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கோம் தயாரிச்சு.
எல்லா போலும் எனக்கு மொழி பழசு பொறுப்பு நண்பர்களே. ஸோ வழக்கம் போல நம்ம யூடியூப் சேனல்ல இன்னைக்கு ஒரு புது கண்டென்ட் கொண்டாந்துருக்கோம். என்ன விஷயம்னா வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஸ்வீட் கடைக்கு வந்திருக்கோம். எதுக்காக இந்த ஸ்வீட் கடைக்கு வந்தோம், நம்ம சேனலுக்கு ஸ்வீட் கடைக்கு எப்படி சம்பந்தம் வந்துச்சு அப்படின்றத நம்ம உள்ள சேனலுக்குள்ள நேராக போய் பார்க்கலாம். வாங்க வீடியோ. இப்போ நம்ம சேனல்ல இந்த ஸ்வீட் கடை போடுறதுக்கான மெயின் ப்ரொமோஷனுக்கான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்பயும் என்ன சொல்லுவோம், நாட்டு மாட்டு பால் சாப்பிடுங்கன்போம், நேச்சுரலான விஷயம் பற்றி பேசுவோம். அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். திருப்பி இங்கே என்னடா ஸ்வீட் கடை நாட்டு மாட்டு பால் பற்றி பேசுறேன்னா வேற ஒன்றும் இல்லைங்க. இவங்க பண்ணுற ப்ராடக்ட், டெய்ரி ப்ராடக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சுத்தமான A2 milk, ஃபுல்லாக A2 மில்க்கான நெய் வச்சிருக்காங்க. ஸோ அந்த A2 மில்கில் அந்த நெய்யில் ப்ராடக்ட் பண்ண ஃபுல்லாக மில்க் ப்ராடக்டாக தான் ஸ்வீட்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அவங்க எப்படி பண்ணாங்க, என்ன மாதிரி பண்ணுறாங்க, என்ன ப்ரைஸஸ் கொடுக்குறாங்க, எல்லாமே நம்ம அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம ஃபஸ்ட்டு கடையோட name
Naina sweets.
Naina sweets.
Naina sweets. இது முழு லொக்கேஷன் வந்து மேட்டுத்தெரு, சம்மட்டிபுரம் சார்,
Okay, நம்ம கடை இருக்க லொக்கேஷன்? ஓகே ஓகே, மதுரை, நம்ம காளவாசல் கிட்ட.
காளவாசல் கிட்ட சார்.
ஓகே, இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் உள்ள வந்தோடனே சொன்னோம் A2 milk அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ A2 milk நீங்கள் ஒரு நேம் வச்சிருந்தீங்க, டெக்னிக்கல் நேம் கரெக்டாக. ஸோ அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ரொம்ப சந்தோஷம் இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. மொத்தமா பால்ல ரெண்டு வெரைட்டி, A2 அதாவது நெய் வெரைட்டியில ரெண்டு இருக்கு. ஒன்னு வந்து A2 key, இன்னொன்னு A1 key. A2 key அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து நாட்டு பசுல இருந்து பால், அந்த பால்ல இருந்து வெண்ணெய், வெண்ணெயில இருந்து நெய் எடுக்கிறது. இது அத்தனையுமே வந்து முழுக்க முழுக்க கையாலே பண்றது. இதுக்கு பேரு வந்து A2 key அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வெண்ணெயில இருந்து நெய் எடுக்கிறதே வந்து பெலோனா வெரைட்டிம்பாங்க. பெலோனானா மத்து, மத்தால கடைஞ்சு நெய் எடுக்கிறது. ஸோ அப்படி எடுக்கிற சமயத்துல முழுக்க முழுக்க பாரம்பரிய முறையிலே நம்ம வந்து நெய் தயாரிக்கிறோம். இது வந்து A2 கீன்னு சொல்லிட்டு. இந்த A2 கீல முக்கியமா என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அத்தனைக்குமே வந்து நாட்டு பசு பால்ல இருந்து நம்ம நெய் எடுக்கிறதுனால முழுக்க முழுக்க உடல் பரிபூர்ணமான 100% வந்து ஆரோக்கியமாக இருக்கும். எலும்புக்கெல்லாம் வந்து முழுக்க முழுக்க ஸ்ட்ரென்த் கொடுக்கும். மூட்டுக்கு வந்து எலும்பு மூட்டுக்கும் சரி, கை மூட்டு எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஸ்ட்ரென்த் கொடுக்கும். அடுத்தது வந்து தோல்ல வந்து ஒரு முழுமுழுப்பு இருந்துட்டே இருக்கும். நேச்சுரலா எப்பயுமே வந்து ஸ்கின் க்ளோ அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, அது இருந்துகிட்டே இருக்கும். இது அத்தனையுமே வந்து A2 கீ சாப்பிட்றதுனால வர்றது. இது இயற்கையாகவே கொடுத்த வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். இது வந்து A2 ghee. A1 ghee அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா அந்த கீ வந்து முழுக்க முழுக்க மெஷின்ல ப்ரிப்பேர் பண்றதுக்கு பேரு A1 key அப்படின்னு சொல்லிட்டு பேரு. இங்க நம்ம தயார் பண்ற அத்தனை ஐட்டமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பாரம்பரிய முறையில தான் நாங்க நெய் அத்தனையுமே உற்பத்தி பண்றோம். அது மட்டும் இல்லாம உற்பத்தி பண்ற நெய்யுமே வந்து நம்ம உங்க இடத்துக்கே கொண்டு வந்து இப்ப சேல் பண்றோம். அதாவது முழுக்க இது வந்து A2 கீன்னு சொல்றதுக்கு பதிலா பெலோனா கீன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பெலோனானா மத்தில் கடையப்பட்ட நெய், அந்த இதுக்கு வந்து பெலோனா அப்படின்னு சொல்லிட்டு பேர்.
பெலனோ கீ சொல்லியிருக்கீங்கல்ல, இந்த பெலனோ கீல வந்து என்னென்ன ப்ராடக்ட் நீங்கள் பண்ணுறீங்க?
நாங்க நைனா ஃபுட்ஸ்ல நெய் மட்டும் உற்பத்தி பண்றது கிடையாது. இப்ப நாங்க இந்த இதுல இருந்து இந்த பண்டிகை காலத்துல இருந்தே பாத்தீங்க அப்படின்னா ஸ்வீட்ஸ், சேவரிஸ் எல்லாமே உற்பத்தி பண்றோம். உற்பத்தி பண்ணி உங்க இடத்துக்கே வந்து சேல் பண்றோம். இதுல முழுக்க முழுக்க பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களோட பசு நெய்யில தான் அத்தனையுமே உற்பத்தி பண்றதுனால உங்களுக்கு வந்து சுவையும் நல்லா இருக்கும், எந்த விதமான உடல் குறை வரவே வராது, எந்த ஒரு கெமிக்கல் இயற்கை அது செயற்கை ரசாயனங்கள்லாம் எதுவுமே சேர்த்தல. ஸோ அத்தனையுமே நேச்சுரலா இருக்கும். டேஸ்ட்ல இருந்து எல்லாமே 100% கேரண்டியா இருக்கும். ஒரு தடவை வாங்கினா கண்டிப்பா நீங்க திரும்ப திரும்ப வந்து வாங்கிட்டு போவீங்க. 100% நாங்க கேரண்டி கொடுக்குறோம்.
என்னென்ன அதை சொல்லிடணும்.
இதுல முழுக்க என்னென்ன வெரைட்டி இருக்கு அப்படின்னு பாத்தீங்க, நாங்க இந்த எங்களோட பசுமை மூலமா வந்து லட்டு, ஜிலேபி, பாதுஷா,
பார்த்து சொல்லுங்க.
மைசூர் பாக், தென் மில்க் பேடா, அதுக்கப்புறம் பூந்தி, ஜிலேபியில ரெண்டு வெரைட்டியாவே பண்றோம். சின்னதும் பண்றோம், பெரிய ஜிலேபி ரெண்டுமே சேல் பண்றோம். அப்புறம் மிக்சர் ஐட்டம். ஸோ இப்போ இதுக்கு நாங்க இது ஸ்டார்ட் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
நீங்கள் வந்து மில்க் ப்ராடக்ட் மட்டும்தான் பண்ணுறீங்களா? அதாவது கீ அந்த மாதிரி மட்டுமே?
இல்ல, நாங்க இப்ப தற்சமயம் நாங்க வந்து நெய்ல மட்டும் இல்லாம இதுலயே பாரம்பரிய முறை மிக்க நாங்க வந்து கோல்டு பிரஸ்டு ஆயில்னு சொல்லக்கூடிய மர செக்கில் உற்பத்தி பண்றக்கூடிய எல்லா வெரைட்டியான எண்ணெயும் உற்பத்தி பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கோம் தயாரிச்சு. முழுக்க வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், எள்ளுல எடுக்கிறது, கடல் எண்ணெய், இந்த மூணுமே எங்களோட இதுலயே வந்து அவுட்லெட்லயே வந்து சேல் பண்றோம் சார். நாங்களே உற்பத்தி பண்ணி நாங்களே சேல் பண்றோம், நாங்களே சேல் பண்றோம்.
ஸோ நீங்களே உற்பத்தி பண்ணி நீங்களே ஃபுல்லாக சேல் பண்ணுறீங்க. அதாவது ஸோ இப்போ வந்து நீங்கள் வெறும் கீ மட்டும் பண்ணுறதில்ல, சேர்த்து வந்து ஆயிலும் பண்ணுறீங்க.
எல்லாமே எல்லாமே நாங்க வந்து பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே, சூப்பர் சார். எல்லாமே நம்ம பாரம்பரிய முறைப்படி இருக்கு பூராமே.
கஸ்டமரோட ரிக்குவயர்மெண்ட் பாரம்பரிய முறைப்படி நாங்க கஸ்டமர் ரிக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுக்குறோம். இதுல திரும்பவும் சொல்றோம், எந்த விதத்துல வந்து மெஷின்ஸோ இல்லாட்டி எதுவுமே யூஸ் பண்றது எல்லாமே வந்து பாரம்பரிய முறைப்படி கையால் செய்யப்பட்டதுதான்.
வீடியோ ஷூட் நடந்துக்கிட்டு இருக்க போதே பார்த்தீங்கன்னா உண்மையிலேங்க கஸ்டமர் 2-3 பேர் வந்தாங்க. ஒருத்தவங்க பல்க் ஆர்டர்லாம் ஒரு தம்பி புக் பண்ணாப்புல. அதே மாதிரி 2-3 கொஞ்சம் ஒரு 1/4 கிலோ அரை கிலோ அந்த மாதிரி ஸ்வீட்ஸும் வாங்கினாங்க. உண்மையிலே அவங்களுமே டேஸ்ட் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. எல்லாருமே நல்லா இருக்குனாங்க. நம்மளும் வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், நல்லா தான் இருந்துச்சு எல்லாமே. அதே மாதிரி மொதல் 50 கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் பேக் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா சில பேக்கேஜ் வச்சுருக்காங்க. அது 499 பேக்கேஜ்னு ஒன்று இருக்குது. இப்போ 499 பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா mini laddu, mini jalebi, mixture, boondi, அப்புறம் கீ மைசூர் பாக்கு, பாதாம் மில்க்கு, சாரி பாதாம் மில்க் பேடா, பாதுஷா. ஸோ இது ஒரு வந்து 499 பேக்கில் உள்ளது. அதே மாதிரி அப்புறம் 199 பேக், 199 பேக்கில் பார்த்தீங்கன்னா Mini laddu, mini jalebi, mixture, தேங்காய் பால் முறுக்கு, அப்புறம் கீ மைசூர் பாக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது வந்து 199 அவங்களோடதுல. அப்புறம் 99க்கு ஒரு பேக் வச்சுருக்காங்க. இப்போ 99 பேக்கில் என்ன வச்சுருக்காங்கன்னு பார்த்தோம்னா, அதாவது மெயினாக mini laddu, mini jalebi, mixture, ஒரு தேங்காய் பால் முறுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க வந்து பேக்கேஜ் நம்ம வந்து ஸ்வீட்ஸ்க்கு வந்து தீபாவளி ஸ்பெஷலாக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பேக்கேஜ் வந்து 199, 99, அப்புறம் வந்து 499 இந்த மாதிரி. ஸோ 3 வெரைட்டிஸ் ஆஃப் வந்து பேக்கேஜ் மாதிரி வச்சும் இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருந்தால் விடுவோமா, அதுவும் நாட்டு மாட்டு பாலில் செய்யப்பட்ட பொருள்ன்ட்டாங்க. ஸோ அதனால் நமக்கும் என் பாப்பாவுக்கு வந்து காஜு கத்திரி ரொம்ப பிடிக்கும். நம்ம ஒரு 1/4 கிலோ காஜு கத்திரியை பிடிச்சிட்டு அப்படியே அவங்க ஒரு கிஃப்ட் பேக் மாதிரி வச்சுருந்தாங்க, 199 பேக், அதையும் ஒன்று வாங்கிக்கிட்டோம். வாங்கிக்கிட்டு அவங்க எண்ணெய் செக்கு, அவங்க எண்ணெய், அந்த நெய் எல்லாமே ஒவ்வொரு ஐட்டம் மொத்தமாக அப்படி நம்மளும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க.
ஸோ இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் நம்ம எதுக்காக இங்கே வந்தோம், எதுக்காக இங்கே வீடியோ ஷூட் பண்ணோன்ட்டு. ஸோ நம்ம ஆரோக்கியமான பாரம்பரிய விஷயங்களை நம்ம வந்து கொண்டு வர்றது நம்மளோட வழக்கம் போல் நம்ம சேனலில் உள்ள விஷயம்தான். ஸோ அதே மாதிரி நம்ம நாட்டு மாட்டு வெண்ணெயிலிருந்து தயாரிக்கக்கூடிய ஃபுட்ஸு, நாட்டு மாட்டு வெண்ணெய், அது மட்டும் இல்லைங்க மரச்செக்கில் ஆட்டப்பட்ட எண்ணெய்கள் கண்டிப்பாக எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது. எல்லாமே நேச்சுரலான முறையில் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஷோரூம் ஓப்பனுக்காக தான் வந்திருந்தோம். ஸோ நமக்கு ஒரு கிஃப்ட் பாக்ஸும் கொடுத்தாங்க. ப்ளஸ்ஸு நமக்கு நிறைய விஷயங்கள் கிடச்சிச்சு. நம்ம மதுரையில் காளவாசலில் இருக்கக்கூடிய நம்ம இந்த ஏரியாவில் வந்து இவ்வளோ ஒரு குவாலிட்டியான பொருள் கிடைக்குது அப்படின்றது வந்து பெரிய விஷயம் தாங்க. கண்டிப்பாக எல்லாம் கஸ்டமர்ஸ் வந்து இவங்க அணுகுங்க, கண்டிப்பாக நல்ல நல்ல ப்ராடக்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இவங்கள்ட்ட இன்னொரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தனியாக வெப்சைட் வச்சிருக்காங்க. அதாவது நைனா ஸ்வீட்ஸ் வெப்சைட்டே இருக்குது. ப்ளஸ் அவங்களோட வெப்சைட்டான நம்பர்ஸ், வெப்சைட் அவங்க ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்குது. நீங்கள் ஃபோன் மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம், இல்லை வெப்சைட் மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்பீங்க நம்ம சேனல்ல வந்து யார் நம்பரும் போட மாட்டோம், நம்ம சேனல் நம்பர் மட்டும் தான் சொல்லிட்டு. ஸோ இது ஒரு மில்க் ப்ராடக்ட். ரெகுலராக நம்ம வந்து யாருக்குமே நம்ம நம்பர் கொடுக்க மாட்டோம். ஏன்னா அது வந்து ஃபுல்லாக ஃபார்ம், அப்புறம் வந்து அக்ரிகல்ச்சர் சார்ந்த விஷயங்கள், மேக்ஸிமம் அக்ரிகல்ச்சர் சார்ந்த விஷயங்களோட நம்ம நம்பர் கொடுத்துருவோம். ஃபார்ம் சார்ந்த விஷயம் நம்பர் கொடுக்க மாட்டோம். ஏன்னா அது பெரிய பிரச்சனைகள் நமக்கு இருக்கு. ஏன்னா நம்ம சொந்தமாக ஃபார்ம் வச்சிருக்கோம், நம்ம சொந்தமாக ஃபார்ம் வச்சிருக்கோம். ஸோ அதனால் நம்ம ஃபார்ம் வச்சிருக்கோம், ஃபார்மோட நம்பர்ஸ் யாரும் கொடுக்க மாட்டோம். மோஸ்ட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் இந்த மாதிரி மில்க் ப்ராடக்ட் கொடுக்குறவங்களுக்கு தாராளமாக நம்ம நம்பர் கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதனால தான் சொல்கிறேன், வெப்சைட்டு நம்ம கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். எண்ட் ஆஃப் the video பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபுல் டீட்டெயிலும் நம்ம ஒரு ஃபோட்டோ மாதிரி டிஸ்பிளே பண்ணுவோம், பாருங்கள். உங்களுக்கு வெப்சைட்டில் மூலியமாக ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம், WhatsApp மூலியமாக பண்ணிக்கலாம், இல்லை டேரெக்டாக நேராக நீங்கள் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். Choice is yours. இன்னொரு வீடியோஸில் கண்டிப்பாக உங்களோட மேக்கிங் கண்டிப்பாக நம்ம போடுவோம். ஏன்னா நம்மளோட சேனலோட நோக்கம் அப்படி தானேங்களா. கண்டிப்பாக மேக்கிங் வீடியோ போடுவோம். இன்னும் நல்ல வீடியோஸ் நினைக்கிறேன். உங்கள்.